இப்போ நாங்கள் வந்துட்டு பூ வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம். பக்கமாக
நைட்டு சுட்ட பூரியே இருக்குது. இப்போ கிச்சனில் ஒன்றும் பண்ண முடியாதனால அதுவே நிரு இங்கே துணி துவைச்சிக்கிட்டு இருக்கா. க்ளோஸ்அப் எடுக்காத.
க்ளோஸ் அப்லாம் எடுக்கல.
நான் வந்துட்டு டேபிள்.
நீ அங்க
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா காலிலேருந்து நானும் நிறுவ என்னென்ன வேலை பார்க்க போகிறோங்கிறது தான் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Sandakaari நீதான், என் சண்டக்கோழி நீதான், சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான்.
நான் வந்துட்டு மார்னிங்லேருந்து என்ன வேலை பார்த்தேன்னா அவ்வளோக்கு எதுவும் பார்க்கல. தலகாணி உரையும் ஸ்கார்ஃபும் ஊற வச்சுருக்கேன். மேலே மேட்டும் ஒரு பெட்ஷீட்டும் மேலே காய போட்டிருக்கேன், வெயிலில் போட்டிருக்கேன். இப்போ இந்த மெத்தையை எடுத்துகிட்டு போய் மேலே போடணும், தலகாணியெல்லாம் மேலே வைக்கணும். வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நைட்டு சுட்ட பூரியே இருக்குது. இப்போ கிச்சனில் ஒன்றும் பண்ண முடியாதனால அதுவே ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். இதுதான் இன்றைக்கி எங்கள் காலையில் டிஃபன். நான் வீடியோ எடுக்கிறேன். எங்கள் அம்மா மைக் வச்சுக்கிட்டு எல்லாமே கெடுத்து விட்டுருது. இப்போ கழுகெல்லாம் காணாமல் போச்சு. சரி இருக்குது, அது மட்டும் காட்டுறேன் பாருங்க.
அம்மா அம்மா அப்படியே அந்த கழுகெல்லாம் வந்து உன் புள்ளைய தூக்கிட்டு போயிடணுமா?
ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கழுகு உட்காந்துருக்க கம்பி வெளியில், அங்கே கீழே உட்காந்துருக்கு. இவ்வளோ நேரம் மேலே பறந்துட்டு இருந்துச்சு, அது காணோம். அந்த க்ளோஸ்அப்பில் ஒன்று வருது பாருங்க, வருது பாருங்க, வருது பாருங்க.
அவங்க பாத்துட்டு அது கழுகே இல்லை வாங்கணுமாமா கமெண்ட்ல.
இல்லை கழுகு தான். எதுக்கு இத்தனை கழுகு சுற்றுதுன்னே தெரில. இது கம்மி, இன்னும் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தா இன்னும் நிறையா கிடந்துச்சு.
ஆமா கடந்துச்சு, எல்லாம் செத்து கடந்துச்சு.
இல்லை இல்லை எல்லாம் இருந்துச்சு. எதுக்கு இத்தனை கழுகு வருதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இவ்வளோ கழுகு நான் ஒன்றா பார்த்ததே இல்லை. எப்பயாவது 1 2 ஒரு 4 கூட பறக்கும் மேலே. இன்றைக்கி தான் ஒரு 20-30 இருக்குது. ஆ செங்கல் எங்கே வச்சாலும் அங்கே மட்டும்தான் இருக்கும். செங்கல் வந்து செவுரு வேறு உடஞ்சி போச்சு.
ஐயோ இதுதானே.
இல்லை இங்கே வந்து எங்கள் அம்மா மைக் வச்சுட்டு நாங்கள் பேசுகிறதெல்லாம் எங்கள் அம்மா வந்துட்டு கேட்க விட மாட்டேங்குது உங்களை. அதுதான் பிரச்சனையே. நாங்கள் நிறையா பேசினோம், அதெல்லாம் கேட்கல.
போல வாங்க.
எங்கள் அம்மா பேசுனது மட்டும்தான் கேட்டிருக்கோம். போகிறேன், என்ன வேலை செய்ய போகிறேன்னு சொல்லு.
சாப்பிட போறேன்.
என்ன வேலை செய்ய போகிறேன்னு சொல்லு. நம்ம சேனலுக்கு இது கழுகு நம்ம சேனலே போட்டுடலாமா? நம்ம தானே பேசணும் அதை. ஏய் என்ன வேலை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு போ.
ஏய் துணி துவைக்க போற பைத்தியம்.
இரு, இங்கே துணி துவைச்சிக்கிட்டு இருக்கா. ஊட்டி விடு, சிம்பாக்கு போய் ஊட்டி விடு.
ஏய் வேண்டாம் வேண்டாம், அவனுக்கு வேண்டாம். தூங்குது. ஐயோ.
என்னது?
அடுத்து இப்போ துணி துவைச்சி போட்டேன்னா ஒரு 2 நிமிஷம் உக்காந்துட்டு அடுத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது, போய் பண்ணிட்டேன்னா இன்றைக்கி என்னோடய டியூட்டி முடிஞ்சிருச்சு. குளிச்சுட்டு வந்துடுவேன், அவ்வளோதான்.
க்ளோஸ்அப் எடுக்காத.
க்ளோஸ் அப்லலாம் எடுக்கல.
நான் வந்துட்டு
நீ அங்கே வச்சேன்னா ஒன்றும் கேட்காது, கிட்ட வை.
டேபிள், டைனிங் டேபிள், அப்புறம் பெட்டில் இருந்ததெல்லாம் எடுத்து போட்டேன். எனக்கு அதில் இருக்க திங்ஸ் எல்லாம் எங்கே சாமி வைக்க முடியும்?
டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணிட்டியா?
நீ போய் பாரு.
சரி சரி.
அதுக்கப்புறம் என்னென்னா வீடு கூட்டி வீடு துடைக்கணும். அதுக்கு அம்மா கிச்சன் ஒர்க்கை முடிக்கணும். அம்மா முடிச்சிச்சுன்னா என் வேலையை நான் ஆரம்பிச்சிருவேன்.
அம்மா முடிச்சுட்டு போட்டியும் கழுவு போச்சுன்னா நான் அப்படியே என் வேலையை பார்க்க போயிடுவேன்.
அம்மா முடிக்கிறதுக்காக 2 பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
எஸ், அது வரைக்கும் எனக்கு ரெஸ்ட்டு. ஸோ எனக்கு ஒரு வேலையும் இல்லை.
ஏத்தங்க
உங்களுக்கெல்லாம் கடைசியாக நான் குளித்தேன், நான் ரெடி ஆகிட்டேன்.
உன் புள்ளையோட அசிப்பொடி இன்னைக்கு பார்த்தியா?
அது அடங்கலை,
நீ கடைசியா குளிச்ச ரைட்டு. நான் லேட்டா சாப்பிட்டனால என் வயிறு இழுத்து பிடிச்சிக்கிச்சு. என்ன பண்றது?
இது அடங்க மாட்டேங்குது.
எது?
இன்னைக்கு அக்கா இந்த ட்ரெஸ் போடணும் ஆசை ஆசையாக கேட்டேன் தெரியுமா?
நானும் அதை தான் சொன்னேன் தெரியுமா?
நான் அதனால ஆசை ஆசையாக எடுத்து போட்டேன். சரி, இன்னைக்கு ஒரே மாதிரி
சொல்லியிருக்கணும்.
அம்மா சொன்னேன்,
எடுத்து ஸ்டோரிலாம் போடலாம்னு நினைச்சேன் தெரியுமா?
பாப்பா போட்டிருக்க ட்ரெஸ்ஸே போடுன்னதுக்கு அது அதான் எடுத்துட்டு போயிருக்குது அப்படின்னு. சரி அதான் போடுவோன்னு பார்த்தா எனக்கு குளிக்க போயில ட்ரெஸ்ஸை நான் பார்க்கல. ரிட்டர்ன் வரும்போது பார்த்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வராங்க.
நம்ம கூட போட போட்டு நான் சொன்னேன் தெரியுமா?
சரி விட்டு,
நான் நேத்தும் அதே மாதிரி தான் பண்ணுச்சு.
நாளைக்கு அதே மாதிரி தான் பண்ணுவோம்.
ஆமா, எது போட்டா உன் புள்ளி கேவலமா இருக்குமோ அதை நாளைக்கு போட்டு வரணும். ஆமா தான்.
என்னம்மா பண்ணுற?
இந்த ஒரு தங்கச்சிக்கு தலை சீவு
சுத்த பாரியா?
எப்படி பண்ணலாம்?
நீ அன்னைக்கு சீவன மாதிரியே சீவி விட்டுரு, சுத்தலாம் வேண்டாம்.
என்னைக்கு சீவனது?
அன்னைக்கு நான் பிங்க் கலர் சால்கா போட்டிருந்தேன்ல.
காலேஜுக்கு போனதா?
காலேஜுக்கு நீ எங்கே சீவி விட்ட?
ஏய் ஃபர்ஸ்ட்
அம்மா இந்த பக்கம் எடுத்து எடுத்து குத்தி கிளிப்பு போட்டு விட்டு சீவிட்டல்ல.
அந்த மாதிரி ஆயிடுமா? எனக்கு உடம்புலாம் ரொம்ப டயர்டாக இருக்குடா. எனக்கு இருக்கா உங்களுக்கு தான்?
இன்னைக்கு திருப்பூர் போய் பூ மட்டும்தான் வாங்கிட்டு வர போகிறோமா?
ஆமாம், அதுக்காண்டி தான் இங்கிருந்து அங்கே போகிறோமே.
நான் கூட எங்க அம்மா எனக்கு ஏதோ வாங்கி தருதுன்னு நினைச்சேன்.
என்ன வாங்கி தரேன்?
நானும் அப்படித்தான் நினச்சேன்.
டிமார்ட்லாம் போவேன்னு நினைச்சேன்.
டிமார்ட்டுக்கு என்ன வேலை?
இல்ல மாப்பு வாங்குறது காலையில பேச்சடி பட்டுச்சா, சரி டிமார்ட்லாம் போவோம் போல.
மாப்பு வாங்க. இந்த இதுக்காண்டி நான் அங்கே போட்டுமா? இதே என்னடா பண்ணுறது? கோயிலுக்கு போகிறோம், மற்ற அன்னைக்கெல்லாம் பூ வச்சுக்கிட்டு சிலுப்புவோம்.
என்னம்மா மோர் ஸ்லிப் பண்ணியா?
அதனால சரி போகலாம் அப்படின்னு.
யாராவது வாங்கிட்டு வர ஆள் இருந்தால் கூட வாங்கிட்டு வா. அந்த அக்காவும் நீ போகவே இல்லை, இங்கே படுத்துருக்கு வீட்டில்.
முடி வெடிச்சிருக்குதா இல்லை கட்டாய் கட்டாய் இருக்குதான்னு எனக்கு ஒன்றும் தெரில.
ம், தலை நேரம்.
இதுக்கும் நிம்பிட்டு முடியாம எனக்கு கட்டாவும். சி, என்ன முடி வச்சிட்டு இருக்கிறேன் நான்?
அப்போ உனக்கே அப்படின்னா அப்புறம் அக்காவெல்லாம் என்ன சொல்லுவியா? ஆ,
இது பாரு, இந்த பக்கம் எடுத்துட்டோமா, இந்த வாக்கே தெரியாத மாதிரி முடி வருது.
எனக்கும் அப்படிதான் வரும். உனக்கே அப்படி சொன்னீன்னா அக்காவை என்ன சொல்லுவீன்னு நான் கேட்டேன், அதுக்கு பதில் வரலையே.
பாவம், ஆனா அழகா இருக்கு.
அக்கா தானே?
ஆனா இந்த ட்ரெஸ் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ம், போடலையே, மாற்ற சொல்லிடுவோமா?
போடலையே, மாத்தாது.
இல்லை நம்ம கம்பல் பண்ணிடுவோம்.
நான் சந்தனம் வேணா எனக்கு பிடிக்கல, நான் வைக்க மாட்டேன்னு போயிடுச்சு.
ஆனால் அழகாக இருந்துச்சு அன்னைக்கு சந்தனம் வச்சுட்டு ஒரு ரீல்ஸ் போட்டதில்.
உன் புள்ளைய நான் எப்பயும் தானே வைக்க சொன்னேன், வைக்க மாட்டேன்ருச்சு. நானும் என்ன பண்ணேன்?
சரி, சும்மா எதுக்கு ஏதாவது பேசு, இல்லைன்னா
இவ்வளோ நேரம் பேசிட்டு தானே இருந்தீங்க, அதனால தான் ரெக்கார்ட் பண்ணேன்.
சும்மா கையில் வச்சுக்கிட்டு. இப்போ நாங்கள் வந்துட்டு பூ வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம். பக்கமாக எங்கேயும் இல்லை, திருப்பூர் தான் போகணும் பூ வாங்க. என்னடா பண்ணுற?
அதே வலிக்கிட்டே வந்துச்சு, அப்படி போட்டிருந்தேன்.
வா வாசுகி வா வாசுகி.
இங்கே பாரு. ஓகே, இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம், போயிட்டு வந்துடலாம்.